Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அது ஒரு புரிதல் அதாவது புரிதல் முதல்ல வேணுங்க. இது புதிய மருத்துவமனை இல்லை, ஏற்கனவே இருக்கிற மருத்துவமனையில் கட்டிடங்களை கட்டியிருக்கிறோம். அங்கே ஏற்கனவே இருக்கிற மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ராஜாஜி அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களுடைய எண்ணிக்கை 510 மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இந்த 510 மருத்துவர்களுக்கு தான் அந்த கட்டடம். புதிதாக அந்த கட்டடம் கட்டும் போதெல்லாம் புதிய மருத்துவர்களை போற்ற மாட்டாங்க. ஒரு மருத்துவமனை ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைன்னா இதுக்கு சாங்ஷன் ஸ்ட்ரென்த் எவ்வளோ அது ஏற்கனவே நியமித்திருப்பாங்க. அந்த சாங்ஷன் ஸ்ட்ரென்த் படி மருத்துவர்கள் இருக்கிறாங்க. 510 மருத்துவர்கள் இருக்காங்க. அதில் ஏற்கனவே பாழடைந்த கட்டிடங்கள், பழமையடைந்த கட்டிடங்கள், பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கிற கட்டிடங்களுக்கு பதிலாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் புதிய கட்டிடத்தை கட்டி தந்திருக்கிறார். புதிய கட்டிடம் கட்டும் போதெல்லாம் புதிய மருத்துவர்களை நியமிக்க மாட்டாங்க. ஏற்கனவே இருக்கிற மருத்துவர்கள் தான் அதில் பணியாற்றுவாங்க. அந்த வகையில் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் ஒரு 510 மருத்துவமனைகள் பணியாற்றுகிறார்கள். அந்த மருத்துவ கட்டிடத்தை சீரமைப்பதற்கு அதை தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ணுறதுன்னுவாங்க, பராமரிக்கிறது. அதுக்கு மட்டும் இப்போ ஒரு 44 பணியாளர்கள் கூடுதலாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்டல் மூலிமா இன்னைக்கு அதை வாங்கி கொடுத்துருக்கிறார்.
சார், இப்போ இந்த நாமக்கல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு கிட்னி திருடப்பட்ட விவகாரம் நடந்துட்டு இருக்கு. இப்போ லேடிஸ் 2-3 பேரை கூட்டு போனதாக ஒரு தகவல் இருக்கு. புரோக்கர் அபச்சாரம்.
இல்லை, ஏற்கனவே நாமக்கல்ல வந்து மரியாதைக்குரிய பி உமா மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தப்ப இந்த மாதிரி உடல் உறுப்பு அதில் வந்து குளறுபடிகள் கண்டுபிடிக்கப்பட்டு 2-3 பேருக்கு வந்து தண்டனை பெற்று தந்து சிறையிலெல்லாம் அடைத்திருக்கிறார்கள். இந்த உடல் உறுப்பு தானம் என்பது ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் உள்ள ஒரு நடவடிக்கை. அதை விற்பனையாவோ இல்லை வியாபாரமாவோ ஆக்குவது என்பது கடுங்குற்றம். அது யார் செய்தாலும் எங்கே செய்தாலும் உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாமக்கல்ல வந்து ஏற்கனவே நடைபெற்ற அந்த நிகழ்வை ஒட்டி தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்லை, இப்போ ஸ்டேட் வைடாக வேற ஏதாவது இன்ஜெக்ஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா உடல் உறுப்பு தானம்
இல்லை, அதாவது இது இந்தியா முழுமைக்கும் இருக்கிற ஒரே சட்டம் அது. அந்த சட்டத்தின்படி நடவடிக்கை என்பது யார் வந்து தவறு செஞ்சாலும் அதில் எடுத்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக அந்த மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து பெறப்படுகிற உடல் உறுப்புகள், தாங்களாகவே மனித நேயத்தோடு தருகிற அந்த உடல் உறுப்புகள், இவைகள் தான் உடல் உறுப்பு தானத்திற்கு பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்த உடல் உறுப்பு தானத்திற்கென்று ஒரு ஆணையத்தை அமைத்து இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக உடல் உறுப்பு தானத்தை பண்ணாங்க. அந்த வகையில் இந்தியாவில் தொடர்ச்சியாக நாம் தமிழ்நாடு தான் அதில் முதலிடத்தில் இருக்கிறோம். மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு கௌரவிக்கிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவங்க திருவுடலுக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் போய் அரசு மரியாதை செலுத்தும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி செலுத்த தொடங்கியதற்கு பிறகு இன்னைக்கு நிறைய பேர் வந்து உடல் உறுப்பு தானம் செய்வதில் முன்வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தவறுதலாக வியாபார வணிக நோக்கத்தோடு யார் செய்தாலும் மிகப்பெரிய அளவில் தண்டிக்கப்படுவார்கள். அதில் வந்து
இது பர்பஸாகவே போய்.
அதான் அந்த மாதிரி யார் செய்தாலும் தண்டனைக்குரியது. அதை வந்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நிச்சயமா குற்றவாளிகள் தப்பவே முடியாது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.